Hi friends, welcome to Cine Trends 3.0. மீட்டு விவகாரம் பிரச்சனையை உடனே சொல்லணும், இல்லைனா இதுதான் நிலைமை. ethir neechal Jhansi Rani பேட்டி. சன் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் எதிர்நீச்சல் சீரியலில் ஜான்சி ராணியாக நடித்து வரும் Gayathri Krishnan சமீபத்தில் பேட்டி ஒன்றில் தன்னுடைய சினிமா அனுபவங்கள் மற்றும் தன்னுடைய சமூக கருத்துக்கள் குறித்த வெளிப்படையாக பேசியிருக்கிறார். அப்போது காயத்ரியிடம் மீட்டு பிரச்சனை குறித்த கேள்வி கேட்டபோது அதற்கு எப்போது மீட்டு பிரச்சனை குறித்து பெண்களிடமே கேள்வி கேட்கிறீர்களே, எந்த நடிகர்களிடமாவது நீங்கள் எந்த பெண்ணிடமாவது தப்பாக நடந்து கொண்டீர்களா என்று யாராவது கேள்வி கேட்க முடிகிறதா? அப்படி கேட்டால்தானே எல்லாருக்கும் பயம் வரும் என பேசியிருக்கிறார். அதோடு ஒரு சம்பவம் நடந்தது. பல வருஷத்துக்கு பிறகு அதை வெளியே சொல்வதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஒரு பிரச்சனையை நமக்கு வந்தால் உடனே அதை வெளியே சொல்ல வேண்டும். அப்போதுதான் எல்லோருக்கும் பயம் வரும் என்று காயத்ரி பேசியிருக்கிறார். அவர் என்ன அட்வைஸ் செய்கிறார் என விரிவாக பார்க்கலாம். அந்த வகையில் நடிகை காயத்ரி ஆரம்ப காலகட்டத்தில் தொகுப்பாளராக இருந்து பல நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கியிருக்கிறார். அதோடு பல இசை வெளியீட்டு விழாக்களையும் பட ப்ரமோஷன் தொகுத்து வழங்கி வந்த நம்ம காயத்ரி கிருஷ்ணனுக்கு எப்படியாவது நடிக்க வேண்டும் என்ற ஆசை இருந்த நிலையில்தான் அவருக்கு அயலி என்ற வெப்சீரியஸ் மூலம் நடிக்க வாய்ப்பு கிடைத்தது. இந்த வெப்சீரியஸில் இவருடைய யதார்த்தமான நடிப்பு பெரிய அளவில் ரீச் ஆனது. அதனைத் தொடர்ந்து சன் டிவியில் ஒளிபரப்பான ethir neechal serial Jhansi Rani கேரக்டரில் நடிக்க வாய்ப்பு கிடைத்தது. இந்த சீரியல் அறிமுகமானதுமே இவருக்கு அதிகமான ரசிகர்கள் கிடைத்துவிட்டனர். அதிலும் குணசேகரனை ஆரம்ப காலகட்டத்தில் எதிர்க்கும் போல்டு கேரக்டராக ஜான்சி இருப்பது பலராலும் பாராட்டப்பட்டது. Jhansi Rani கேரக்டர் எப்போதும் எபிசோடில் வரும் என்ற பலரும் காத்திருந்தனர். ஆனால் சீரியலில் இப்போது கதையில் Jhansi Rani குணசேகரன் முன்பு எதுவும் பேச முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறார். எது எப்படியோ அது சீரியலின் படி நடந்து வருகிறது. ஆனால் Gayathri Krishnan சீரியலில் மட்டுமல்லாமல் நிஜத்திலும் போல்டு கேரக்டராக இருக்கிறார். எந்த இடத்திலும் தன்னுடைய தனித்துவம் மட்டும் அல்லாமல் தன்னுடைய தைரியத்தையும் விட்டு கொடுக்காமல் Gayathri Krishnan இருந்து வருகிறார். அதன்படிதான் சமீபத்தில் கூட பேட்டி ஒன்றில் கேள்வி கேட்ட தொகுப்பாளரை கதறவிட்டிருக்கிறார். அதாவது காயத்ரி கிருஷ்ணனிடம் பல சீனியர் நடிகைகளை எதிர்கொண்ட பாலியல் கொடுமைகள் குறித்து இப்போது சொல்ல ஆரம்பிக்கிறார்கள். அது பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? அதுபோல நீங்க சினிமா வாழ்க்கையில் ஏதாவது பாலியல் தொல்லைக்கு ஆளாகி இருக்கிறார் என கேள்வி கேட்கிறார். அதற்கு கோபமான Gayathri Krishnan எப்போதுமே நடிகைகள் மட்டும்தான் நீங்க இந்த தொல்லைக்கு ஆளாகி இருக்கிறீர்களா என கேள்வி கேட்கிறீர்கள். அதை ஒரு நடிகரிடம் நீங்கள் எந்த நடிகையாவது பாலியல் தொல்லை கொடுத்திருக்கிறார்களா என்று கேள்வி கேட்டிருக்கிறார்களா? அப்படி கேட்டு பாருங்கள், இங்கே பாதி பிரச்சனை நடக்காது. அதே போல் ஒரு பிரச்சனை நடந்தால் அதை உடனடியாக எல்லோருக்கும் தெரியப்படுத்தணும். அதே நேரத்தில் நம்முடைய சூழ்நிலைக்காக அதை மூடி மறைத்துவிட்டு பல வருடங்களுக்கு அடுத்து அதை வெளியே சொல்வதால் எல்லோருக்கும் பிரச்சனை தான்.
யாருக்கும் அதனால் தீர்வு கிடைக்கப் போவதில்லை. சில பல வருடங்கள் கழித்து எனக்கு ஒரு தயாரிப்பாளரால் ஒரு பிரச்சனை நடந்தது, நடிகரால் ஒரு பிரச்சனை நடந்தது என சொல்கிறார்கள். ஆனால் அவருடைய பெயரை தைரியமாக சொல்ல முடிவதில்லை. அப்போது எதற்காக சொல்ல வேண்டும்? இப்படி பெயர் குறிப்பிடாமல் ஒருவரை பற்றி சொல்வதால் இந்த ஃபீல்டை பற்றி பலருக்கும் பயம்தான் ஏற்படுகிறது. அதனால் இதை ஏற்றுக்கொள்ள முடியாது. சினிமா துறையில் ஒருவர் அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு கூப்பிடும்போது சில நடிகைகள் குடும்ப சூழ்நிலை காரணமாக அதை ஏற்றுக்கொண்டு அட்ஜஸ்ட் செய்திருக்கலாம். எந்த நடிகையாவது மறுப்பு தெரிவித்திருந்தால் அடுத்த முறை அடுத்த நடிகையிடம் கேட்கும் தைரியம் யாருக்கும் வராது. பெண்களின் பலவீனம் தான் இதற்கெல்லாம் காரணம் என்று அந்த பேட்டியில் காயத்ரி பேசியிருக்கிறார். தற்போது இந்த வீடியோ தாங்க சோசியல் மீடியாவில்
தற்போது பலராலும் ஷேர் செய்யப்பட்டு வருகிறது. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான புது புது தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம Cine Trends 3.0 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, thank you.